ஸ்ரீ மாத்ரே நமக. Srividya Channel மூலமாக உங்களை சந்திக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி. நம்முடைய Srividya Channel நேயர்கள் நிறைய பேர் கேட்டுட்டே இருந்தது, இந்த சந்திர தரிசனம் வரும்போது ஒரு வீடியோ பதிவிடுங்க சார் அப்படின்னா நிறைய பேர் கேட்டுட்டே இருந்தாங்க. நினைத்த விஷயங்களை நினைத்த காரியத்தை நமக்கு தரக்கூடியதுதான் இந்த சந்திர தரிசனம். அதாவது மூன்றாம் பிறை அப்படின்னு சொல்லுவாங்க. அமாவாசை முடிந்து வரக்கூடிய மூன்றாம் நாளை சந்திர தரிசனம் அப்படின்னு சொல்றது. இந்த சந்திர தரிசனத்தை நாம் செய்யும் போது சிவபெருமானுடைய பரிபூர்ண அனுக்கிரகம் கிடைக்கும். அதே போல சந்திரன் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது மன ரீதியாக இருக்கக்கூடிய சஞ்சலங்கள், மனக்குறைகளை நீக்கக்கூடியவர் தான் இந்த சந்திர பகவான். சந்திரனை சூடி இருக்கக்கூடிய தெய்வங்களையும் சந்திர தரிசனம் நாளில் தரிசிச்சா ரொம்ப புண்ணியம். அதே போல வானத்தில் தெரியக்கூடிய அந்த சந்திரனையும் தரிசிச்சாலும் ரொம்ப விசேஷமானது. இந்த சந்திர தரிசனம் கணவன் மனைவி இரண்டு பேர் ஒன்றா இணைந்து தரிசனம் பண்ணால் அவங்களுக்கு ஒருவேளை குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தால் கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதே போல திருமணம் ஆகாதவர்கள் சந்திரனை தரிசித்து இந்த மாதிரி எனக்கு திருமணம் நடக்கணும் அப்படின்னு வேண்டிக் கொண்டா அவங்களுக்கு திருமணம் நடக்கும். அதே போல கல்வியில் ஒரு மத்தியமமாக இருக்கக்கூடிய மாணவர்கள் சந்திரனை தரிசித்து எனக்கு இந்த மாதிரி நல்லா கல்வி வரணும் அப்படின்னு நினச்சா அவருக்கு ஞானம் கல்வி வரும். அப்புறம் ஏதாவது ஒரு தடைகள் இருக்குது, எங்களுக்கு வீடு கட்டிக்கிட்டே இருக்கோம் தடையாகிட்டே இருக்குது, இல்லை தொழிலில் நல்லா ஓட மாட்டேங்குது, தொழில் மத்தியமமாக இருக்குது அப்படின்னா இந்த சந்திரனை தரிசித்து நம்ம வேண்டணும் அப்படின்னா அந்த தொழில் நல்லா சிறப்பாக இருக்கும், வளர்ச்சி அடையும். நம்ம சந்திரனை தரிசிக்கும் போது என்ன பிரார்த்தனை பண்ணமோ என்ன வேண்டுமோ அது நடக்கும். சிவபெருமானுடைய ரூபமாகவே கருதப்படுவதுதான் அந்த பிறை சந்திரன். இந்த சபரி பாட்டின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, பிட்டுக்கு மண் சுமக்கும் போது அந்த படலத்தில் வரும். அந்த பாட்டி வந்து கோயிலுக்குள்ளே போக முடியாது. அந்த காலத்தில் தாழ்ந்த குலத்தவர்கள் கோயிலுக்குள்ளே போக முடியாது. அப்போ அந்த பாட்டி இந்த சந்திரனை தான் பார்த்து சிவனாக வணங்குச்சான். அந்த சிவனாக அந்த சந்திரனை வணங்குனதுக்கு தான் சிவன் வந்து அந்த பிட்டுக்கு மண் சுமக்க வந்தார் அப்படின்னு சொல்லி அந்த வரலாறு வரும். அப்படி சந்திரனையே நாம் சிவனாக வணங்கியிருக்கோம். அதே போல சந்திரனை சூடி இருக்கக்கூடிய தெய்வங்கள் லலிதாம்பிகை, ராஜேஸ்வரி, காமாட்சி அம்மன், வாராகி அம்மன், நடராஜர், பைரவர், இப்படி சந்திரனை சூடியிருக்க தெய்வங்கள், தட்சிணாமூர்த்தி, இதெல்லாம் நம்ம சந்திர தரிசனம்னால் வணங்கி வணங்கி நாம் என்ன மனதில் வேண்டுறோமோ என்ன பிரார்த்தனை பண்றோமோ அந்த பிரார்த்தனை நூறு சதவீதம் நடக்கும். சரி, சந்திர தரிசனம் எப்போ பண்ணணும் சார் அப்படின்னா சூரியன் மறைந்தவுடன் நாம் சந்திர தரிசனம் செய்யணும். மேற்கு பகுதியில் சந்திரன் தெரியும். மேக்சிமம் இந்த ஆறரை மணிலேருந்து இந்த ஏழரை மணிக்குள்ளே தெரியும். ஆறே கால் அந்த அந்த நேரத்தில் ஆறே கால்லேருந்து தெரியும். ஏன்னா சூரியன் மறைந்ததுக்கு அப்புறம் தான் சந்திர தரிசனம் நமக்கு தெரியும். இந்த சந்திர தரிசனத்தை தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கவங்களுக்கு தெரியும், அந்த சந்திர தரிசனம் செஞ்சதுனால நம்ம மாற்றம் அடைஞ்சிருக்கோம் அப்படின்ட்டு. அவ்வளவு சிறப்பு கொண்டது இந்த சந்திர தரிசனம். இது முன்னோர்கள் பெரியவங்க இதை பற்றி சந்திர தரிசனம்னு கொடுத்துருக்காங்க. அதனால தான் கேலண்டரை பார்த்தீங்கன்னா இந்த சந்திர தரிசனம் இருக்கும். மூணு, அதாவது அமாவாசை முடிந்து மூணாவது நாள் பார்த்தீங்கன்னா சந்திர தரிசனம் அப்படின்னு போட்டிருப்பாங்க. அன்று சந்திரனை தரிசிப்பது ரொம்ப ரொம்ப புண்ணியம், ரொம்ப ரொம்ப விசேஷம்.
அதே மாதிரி அமாவாசை முடிஞ்சு வரக்கூடிய மூணாம் நாள் சந்திர தரிசனம் நாளில் சந்திரனை வணங்கி நீங்களும் பலன் பெறணும் அப்படின்னு அன்போடு கேட்டுக்கிறேன். அந்த சந்திர தரிசன நாள் என்னைக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா நாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை அன்று மாலை அவசியம் சந்திர தரிசனம் செய்யுங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு உங்கள் நண்பர்கள் உறவினருக்கும் இதை ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. நன்றி. ஸ்ரீ மாத்ரே நமக. நமது சப்ஸ்கிரைபர்கள் நம்ம அன்பர்கள் எல்லோரும் பயன்படணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட தெய்வீக பொருட்கள் ருத்ராட்சம், தாமரமணி மாலை, கருங்காலி மாலை, ஸ்படிக மாலை, கோமதி சக்கரம், மகாலட்சுமி சோழி, அஞ்சனைக்கல், அரகஜா, புனுகு, இப்படி தெய்வீக பொருட்கள் எல்லாருக்கும் கேட்குறாங்க. அவங்களுக்கு நம்மால முடிந்த அளவு குறைந்த லாபத்துல ரொம்ப விலை இல்லாம இந்த சரியான விலையில எல்லாரும் கொடுக்கணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட நம்ம எல்லா பொருட்களும் விற்பனை செய்து கொண்டிருக்கிறோம். அப்படி அந்த பொருட்கள் உங்களுக்கு தேவையாக இருக்கு, அது சுத்திகள் செய்து பூஜைகள் செய்து நியாயமான முறையில் தர்மமான முறையில் கரெக்டாக உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை தொடர்பு கொண்டீங்கன்னா எங்கிட்ட இருக்கக்கூடிய பொருட்களோட விலைப்பட்டியல் உங்களுக்கு அனுப்புவோம். அந்த விலைப்பட்டியலை நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு என்ன பொருள் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் தபால்லையோ கொரியர்லையோ பார்சலாவோ உங்களுக்கு அனுப்பி வைப்போம். இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரில் வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு தெய்வீக பொருட்கள் வேணும் அப்படின்னு நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு விலைப்பட்டியல் அனுப்பிச்சு அந்த பொருட்களை நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். உங்களுக்கு தேவை இருந்தால் இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.